வணக்கம் மக்களே. தளபதி அவர்களை வந்து work from home, work from home அப்படிங்கிற கிரிட்டிக்ஸை வந்து ரொம்ப நாளாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது அவர் வந்து அவரோட அலுவலகத்துலேருந்து தான் வந்து அறிக்கையை விட்டுட்டு இருக்காரு. ஸோ வந்து சும்மா வந்து சோஷியல் மீடியாவில் தான் போஸ்ட் போட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிற வந்து பல கருத்துக்கள் வந்து அவர் மேலே வைக்கப்பட்டுச்சு. எந்த பிரச்சனைக்குமே வந்து களத்தில் வந்து குரல் கொடுக்க மாட்டேங்கிறாரு, களத்தில் வந்து சந்திக்கிற மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரியும் பேசப்பட்டுச்சு. ஸோ வந்து இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து களத்தில் வந்து இறங்கியிருக்காரு. பரந்தூர் மக்களை சந்திக்கிறது தான் வந்து அவர் வந்து களத்தில் இறங்கியிருக்காரு. ஏன்னா அங்கே வந்து கிட்டத்தட்ட 3 வருஷமாக வந்து அங்கே உள்ள மக்கள் வந்து இந்த விஷயத்துக்காக போராடிட்டு இருக்காங்க. இது நம்ம ஏற்கனவே வந்து பார்த்துருக்கோம். பரந்தூர் மக்களை சந்திக்கிறதுக்காக வந்து தளபதி விஜய் அவர்கள் அவரோட புரோட்டோக்காலை வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி இந்த அனுமதி கேட்டு காவல்துறையினரும் அனுமதி கேட்டார். அதை வந்து அவங்க வந்து இன்னும் சரியாக வர அனுமதி கொடுக்காம இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அவரே வந்து களத்தில் இறங்கலாம், கொடுக்குறாங்களோ இல்லையோ நம்ம வந்து நேராக வந்து மக்களை வந்து சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்தார். அந்த முடிவுக்காக அவர் வந்து வந்து சில இடங்களையும் வந்து சூஸ் பண்ணார். ஸோ அந்த இடத்துல வந்து மக்களை வந்து சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணிட்டார். ஸோ அப்படிப்பட்ட நிலையில தான் வந்து இன்றைக்கி வந்து காவல்துறையினர் வந்து தளபதி விஜய் வந்து சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அனுமதி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இரு தினங்கள் வந்து கேட்டு அதில் ஏதாவது ஒரு தினம் கொடுக்குற மாதிரி தளபதி விஜய் அவர்கள் கோரியிருந்தார், அனுமதி கோரியிருந்தார். ஸோ இப்போ வந்து அவங்க சூஸ் பண்ணியிருக்க அனுமதி டேட் என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 20ஆம் தேதி. ஸோ அன்னைக்கு வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து சந்திக்கலாம், போராட்ட களத்தில் உள்ள மக்களை வந்து சந்திக்கிறதுக்கு வந்து அவங்க அனுமதி கொடுத்துருக்காங்க. ஸோ 20ஆம் தேதி அவர்கள் வந்து தளபதி விஜய் அவர்கள் நேரடியாகவே களத்திலிருந்து போராடும் மக்களை வந்து சந்திக்க உள்ளதாக. இதுக்கு முன்னாடி இருந்த கருத்துக்கள் எல்லாமே இப்போ முதல் முறையாக வந்து தகர்க்கப்பட போகுது. ஸோ களத்தில் வந்து தளபதி விஜய் இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அவருக்காக அதுக்காக வந்து கம்ப்ளீட்டாக எல்லா ஷெடியூலுமே தளபதி 69 ஷெடியூல் எல்லாமே மாற்ற போகிறாரு. ஸோ அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஏப்ரல் மாதத்துலேயே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்காக தான், ஏன்னா வந்து எல்லாருமே வந்து work from home, work from ஹோம்ங்கிறத பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன பண்ணிட்டார் தளபதி விஜய் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து இது வந்து முதல் ஸ்டெப் வந்து எடுத்து வைக்கிறாரு. ஸோ அந்த ஸ்டெப்பில் வந்து பார்க்க போகிறதே வந்து பரந்தூர் மக்களை தான் பார்க்க போகிறாரு. ஸோ என்ன பண்ண போகிறாரு, இது எப்படிப்பட்ட தாக்கத்தை வந்து அரசியலில் ஏற்படுத்த போகுது, அரசியல் மாற்றம் என்ன நிகழப்போகுதுங்கிறத நம்ம 20ஆம் தேதி பொறுத்திருந்து பார்ப்போம். தளபதி எது பண்ணாலுமே அரசியலில் வந்து ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணுது, ஒரு அழுத்தத்தை கிரியேட் பண்ணுது மற்ற கட்சிகள் எல்லாருக்குமே. ஸோ அது வந்து முக்கியம். அரசியல் திருப்புமுனையாக அமையிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ வந்து ஜனவரி 20ஆம் தேதி வந்து முக்கியமான ஒரு விஷயம் நடக்க போகுது, அரசியல் மாற்றத்தை உருவாக்க போகுது. ஏன்னா அடுத்த கட்ட நகர்வாக இருக்குது தளபதி விஜயோடது. மாநாட்டில் அவர் போட்ட போடே வந்து இன்னுமே வந்து அதோட இம்பேக்ட் இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து இது வந்து பரந்தூர் மக்களை சந்திக்கும் போது வேறு லெவலில் ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணுங்கிறதுல எந்த வித சந்தேகமுமே இல்லை. ஸோ கண்டிப்பாக ஒரு சம்பவம் உறுதி அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இந்த ஒரு சம்பவத்துக்காக தான் அனைத்து தாவேக்குன்னு அருமையாக காத்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.